அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது அழகுபாலா சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெருமாளுக்கு உகந்த நாளான புரட்டாசி மாத விரதம் மற்றும் வழிபாடு முறைகளை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ நான் போட்டாலும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் மிகவும் முக்கியமான ஒன்று. புண்ணியம் தரும் புரட்டாசி மாதத்தில் பெருமாளை நினைத்து விரதம் இருப்பது நன்மையை தரும். இந்த மாதத்தில் சிறந்த விரத முறையை கடைபிடித்தால் அந்த வருடம் முழுவதும் குறைவில்லா செல்வத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்று நம்பிக்கை உண்டு. இவ்வளவு சிறப்பு மிக்க புரட்டாசி விரதத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்ற விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணியும் இறைவனுக்கு உகந்ததுதான் என்றாலும் புரட்டாசிக்கு எப்போதுமே தனி மகத்துவம் உண்டு. காக்கும் கடவுளான பெருமாளுக்கு பிரியமான மாதம் இது. புரட்டாசி விரதம் நவராத்திரி விரதம் என்றும் விரதங்கள் அணிவகுக்கும் மாதமும் இதுதான். வருடம் முழுக்க சனிக்கிழமைகளில் விரதம் இருக்க தவறியவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைக்குமாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருந்தால் அல்லவை நீங்கி நல்லவை சேரும், வளமான வாழ்வு வசப்படும் என்பது ஐதீகம். தடைகள் அகன்று சர்வ மங்களம் அமையப்பெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதனாலேயே புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் என்று சிறப்பிக்கின்றது. ஏன் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை வழிபடணும்னா, புரட்டாசி மாதத்தை யமனின் கோரைப்பற்களுள் ஒன்றாக கூறுகிறது. அக்னி புராணம் யமபயம் நீங்கவும் துன்பங்கள் விலகி நன்மைகள் கூடவும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பார்கள். புரட்டாசி விரதத்திற்கும் வழிபாட்டிற்கும் இன்னும் ஒரு காரணம் உண்டு. சனி பகவான் புரட்டாசி மாதத்தில்தான் அவதரித்தார். சனி பகவானால் விளைவும் கெடு பலன்களையும் குறைப்பதற்காக காக்கும் கடவுளுக்கும் சனிக்கிழமை விரதம் இருக்கும் வழக்கம் தொடங்கியது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் அனைத்து பெருமாள் கோயில்களும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். 108 திவ்ய தேசங்களும் திருவிழா கோலம் பூட்டிருக்கும். திருப்பதி போன்ற முக்கிய தலங்களில் பிரமோற்சவமும் திருக்குடை சமர்ப்பிக்கும் வைபவமும் நடைபெறும்.
சிலர் புரட்டாசி மாதத்தில் தான் தங்கள் நேர்த்தி கடன்களையும் குலதெய்வ வழிபாடுகளையும் நிறைவேற்றுவார்கள். முதலில் புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவை மறந்திட வேண்டும். இந்த மாதம் முழுவதும் அசைவ உணவை தவிர்த்து முழு பக்தியுடன் பெருமாளை வேண்டினால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஐதீகம். புரட்டாசி மாதத்தில் வரும் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்று தழுகை போட வேண்டும். இது காலம் காலமாக கிராமங்களில் செய்வது வழக்கம். முதல் சனிக்கிழமை போட்டால் மிகவுமே நல்லது. முதலில் தழுகை போட சிறிய சொம்பை சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் நாமமிட்டு துளசி இலையை சுற்றி கொள்ள வேண்டும். இந்த சொம்பை தான் வீடு வீடாக கிராமங்களில் எடுத்துச் செல்வார்களாம். இதன் மூலம் கொண்டு வரும் அரிசி மற்றும் பணத்தை வைத்துதான் பூஜை செய்ய வேண்டுமா. நெய்வேத்தியங்கள் படைக்க இந்த அரிசியை சேர்த்து தான் பயன்படுத்த வேண்டும். நெய்வேத்தியமாக வாழை இலையில் புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயாசம் இவற்றை படைக்கலாம். நெய்வேத்தியம் படைத்து பெருமாளுக்கு வடை மாலை சாற்ற வேண்டும். பூஜையில் துளசி தீர்த்தம் கட்டாயம் இருக்க வேண்டும். மாவிளக்கு போட வேண்டும். வழக்கம் போல் தேங்காய் உடைத்து சாமிக்கு பூஜை செய்ய வேண்டும். இந்த நேரத்தில்தான் வீட்டில் இருக்கும் அனைவரும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த விரதம் பெண்கள் மட்டுமில்லை, வீட்டில் இருக்கும் அனைவரும் இருக்கலாம். விரதத்தை முடிக்கும் வரை பச்சை தண்ணீர் கூட அருந்தாமல் இருந்தால் ரொம்பவே சிறப்பு. முக்கியமாக யமகண்டம் தொடங்குவதற்குள் பூஜையை முடித்துவிட வேண்டும். காக்கைக்கு இலையில் உணவு வைத்துவிட்டு அதை காக்கை எடுத்த பின்புதான் வீட்டில் இருப்பவர்கள் உணவு உண்ண வேண்டும். வசதி இருந்தால் 2 அல்லது 4 பேரை வீட்டிற்கு அழைத்து வந்து உணவு கொடுக்கலாம். விரதம் முடிந்தவுடன் மாலை பெருமாள் கோயிலுக்கு கட்டாயம் சென்று வர வேண்டும். இவ்வளோ இதுக்கெல்லாம் எங்களுக்கு செய்கிறதுக்கு வசதி குறைவாக இருக்குங்க, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் வழி கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் பெருமாளுடைய படத்தை வந்து பெருமாளுடைய படம் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும், இருக்கிறவங்க நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அப்படி பெருமாளுடைய படம் இல்லை அப்படின்னா லக்ஷ்மியோட படம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து துளசி மாலை போடுங்க. துளசி மாலை போட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளரில் தண்ணீர், அதுக்குள்ளே துளசியை போட்டு துளசி தீர்த்தம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் சும்மா ஒரு அர்ச்சனை வந்து கடையில் வாங்கி அதை நீங்கள் வந்து அர்ச்சனையாக ஊதுபத்தி சூடம் காமிச்சு நீங்கள் எளிமையான முறையில் நீங்கள் கொண்டாடலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து படையல் போடலை அப்படின்னா கற்கண்டு கல்கண்டு வந்து கண்டிப்பாக வந்து கடைகளில் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து அதுக்கு பிரசாதமாக போடலாம். கண்டிப்பாக துளசி தீர்த்தமும் கற்கண்டும் சாமிக்கு மிகப்பெரிய ஒரு படையலுக்கு சமம். நீங்கள் அதை செய்தாலே கண்டிப்பாக பரிபூரணமாக உங்கள் வேண்டுதலை வந்து இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமைகளை கண்டிப்பாக விரதம் இருந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு நிறைவேற்றுவாங்க. இதே போல் நம்ம அனைவரும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் அனைவரும் விரதம் இருந்து நம்ம கண்டிப்பாக நம்ம அனைத்து பலன்களையும் பெறுவோம் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.